ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஐடேஷனில் ரெண்டு விஷயங்கள் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பார்த்தீங்கன்னா, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரவுண்டில் போட்ட கேங்மேன் ட்ரான்ஸ்ஃபர் லிஸ்ட் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயில் கேட்டிருந்தீங்க, அதை பார்த்துடலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மின்சார வாரிய ஜனதா தொழிற்சங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சில கோரிக்கைகள் வச்சுருக்காங்க. அதில் நமக்கு எது ஃபேவரோ அதை மட்டும் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் மெடிக்கல் பேக்ரவுண்ட் போட்டிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரவுண்டில் போட்டிருக்காங்க. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரவுண்டுன்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா நிர்வாக ரீதியாக அப்படின்னு அர்த்தம். இது வந்து எந்த ஒரு காரணமும் இல்லாமல் யார் வேணாலும் எங்கே இருந்தாலும் மாற்றி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் அப்படின்றது இதில் கவர் ஆகும். ஆனால் இது நார்மல் ஆர்டிஐ கிடையாது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சில பனிஷ்மெண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக தான் இது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரவுண்ட் போடுவாங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் கேங்மேனுக்காக போட்டுருக்கதா சொல்கிறாங்க. ஒரு அலுவலகத்தில் யாராவது ஒருத்தர் மேலே ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்ற வரப்போ அவரை வந்து எந்த ஒரு காரணமும் இல்லாமல் ஒரு பர்டிகுலர் இடத்துக்கு இடம் மாற்றிட்டு ரீசன் பார்த்தீங்கன்னா அதில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரவுண்ட் அப்படின்னு போட்டுக்குருவாங்க. அப்படின்றப்ப யாருமே எந்த கேள்வியும் கேட்க முடியாது. நிர்வாக காரணங்களுக்காக இவங்க இடமாற்றம் அப்படின்னு சொல்லி போட்டுருவாங்க. அதை தான் இதுலேயும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ 44 பேருக்கு வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜனதா தொழிற்சங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 45 கோரிக்கைகள் வச்சுருக்காங்க. ஸோ அதில் தீர்மானங்கள் நிறைவேற்ற சொல்லி எழுதியிருக்காங்க. அதில் நமக்கு எது முக்கியமானதோ அதை மட்டும் பார்த்துடலாம். இந்த ஃபோர்த் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 65,000 வேக்கண்ட் வாரியத்தில் இருக்குது. அதில் 1/3 போஸ்டிங் உடனே ஃபில் பண்ணுங்கள், கிட்டத்தட்ட 10,200 போஸ்டிங் ஃபில் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த 10,200 பேரையும் நேரடி நியமனம் மூலிமா தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ மக்களுக்கு சேவை செய்கிறது ரொம்ப தாமதமாகுது, அதை வந்து சரி பண்ணணும்னா நீங்கள் இந்த வேக்கண்ட்லாம் ஃபில் பண்ணால் தான் சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அஞ்சாவது பாயிண்ட் என்ன சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, உள்முக தேர்வு வந்து 7/6/2022க்கு அப்புறம் ஜாயின் பண்ணவங்களுக்கு உள்முக தேர்வுக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு ஜியோ பாஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை வந்து என்ன பண்ண சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த டயத்தில் பார்ட் டைம் படிச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள மட்டும் உள்ள இதுக்கு எலிஜிபிள் ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 9வது பாயிண்டில் விடுபட்ட கேங்மேனை உடனே எடுக்க சொல்லி கேட்டிருக்காங்க. காலதாமதம் பண்ணாமல் விடுபட்ட கேங்மேனை உடனே எடுக்க சொல்லி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி லாஸ்ட் டைம் போட்ட 10% இங்கே ட்ரான்ஸ்ஃபர் போட்டிருந்தீங்களா, அதே மாதிரி இந்த வருஷமும் 10% போடணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ட்ரான்ஸ்ஃபர் இல்லாமல் நண்பர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. இந்த 11வது பாயிண்டில் பார்த்தீங்கன்னா ஒப்பந்த தொழிலாளர்கள் சில பேர் வந்து வாரியத்துக்குள்ளே ஜென்யூனாக வேலை பார்த்து உள்ளே வர முடியாமல் போயிட்டாங்க. அவங்கள அடையாளம் கண்டு அவங்களுக்கு பணி நியமனம் வழங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அடுத்து இந்த 16வது பாயிண்டில் பார்த்தீங்கன்னா ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தை உடனே நடத்தணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பேச்சுவார்த்தை நடந்தது ஒரு பக்கம் முடிவு எட்டுறதுக்கு முன்னாடி ஒரு 5% இன்ஸ்டால்மெண்ட் முன்னாடியே கொடுத்துடணும். அது வரைக்கும் பேச்சுவார்த்தை எப்போ நடத்தணுமோ நீங்கள் நடத்திக்கிங்க, அது வரைக்கும் 5% முன்னாடியே முன்கூட்டியே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 5% நீங்கள் வாங்குகிற பேசிக் பேயில் 5% எக்ஸ்ட்ராவாக கேட்குறாங்க.
ஸோ அப்படி பார்க்குறப்ப வந்து நீங்கள் வாங்குகிற பேசிக் பேயில் 5% அதிகமாக வரப்போ உங்களோட சம்பளமே ஓவரால் நல்லாவே பூஸ்டப் ஆகும். ஸோ அடுத்து என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். ரிட்டையர்மெண்ட் ஆனவங்களுக்கு அவங்களோட ஓய்வூதியம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காலதாமதமாக வருது. அதை கொஞ்சம் சீக்கிரமாக பூஸ்டப் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மாவட்டத்துலேருந்து இன்னொரு மாவட்டம் போகிறதுக்கு 2 வருஷம் கம்பல்சரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது உங்களுக்கு எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் உடனே அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க 21வது பாயிண்டில். அடுத்து 31வது பாயிண்டில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மழை காலங்கள் வந்துருச்சு, அவங்களுக்கு தேவையான பாதுகாப்பு கருவிகள், ரெயின் கோட்டு, இது மாதிரி ஐட்டங்களை தளவாட பொருட்களை ஸ்டாக் உடனே வச்சுக்கணும், எல்லா அலுவலகங்களுக்கும் உடனே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 37வது பாயிண்டில் கேங்மேன் ட்ரான்ஸ்ஃபர் வந்து 10% போட்டிருக்கீங்க, மெடிக்கல் 10% போட்டிருக்கீங்க. ஸோ அதே மாதிரி கேங்மேன் நண்பர்களோட அவங்களோட மனைவிகள் ஒரு பணிபுரியும் இடத்துல இடமாற்றம் கேட்டால் அவங்களுக்கும் கொஞ்சம் முன்னுரிமை கொடுத்து அவங்களையும் 10% போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ட்ரான்ஸ்ஃபர் அப்ளை பண்ணும்போதேவும் மனைவி எங்கே பணிபுரிகிறாங்களா அப்படின்னு சொல்லி டீட்டெயில்ஸ் கேட்கும். ஸோ நம்ம எல்லாமே நோன்னு தான் கொடுப்போம். உங்கள் மனைவிகள் எங்கேயாவது பணிபுரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த இடத்த மென்ஷன் பண்ணி காமிச்சு நீங்கள் அங்கே ட்ரான்ஸ்ஃபர் கேட்கலாம். அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு கொஞ்சம் முன்னுரிமை கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து 38வது பாயிண்டில் வந்து பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வாங்க, புதுசாக ரத்து பண்ணிடணும், கொண்டு வரது கொண்டு வரீங்க, பழைய ஓய்வு திட்டமாக கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து 41வது பாயிண்டில் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ஹெல்த் இன்சூரன்ஸ் எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக போனாலும் அந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் எலிஜிபிளாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. கடைசி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் சங்கங்கள் வந்து ரொம்ப வருஷங்களாக அங்கே இருக்கோம், எங்கள் சங்கத்துக்கு தயவுசெய்து அப்ரூவல் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. 50 வருஷத்துக்கு மேலே இந்த சங்கங்கள் இருக்குது, அதனால் எங்களுக்கு அப்ரூவல் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக.